தஞ்சாவூர் விவசாயிகளுக்கு பெட்ரோல் டீசல் மானிய விலையில் வழங்க வேண்டும் என கோரி தஞ்சையில் அவ்வை பண்பாட்டு இயக்கத்தினர் மோடி, ராகுல் காந்தி, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி ஆகியோரின் படத்தை முகமூடியாக அணிந்து கொண்டு கையெழுத்து இயக்கம் துவங்கினார்கள். தஞ்சையில் அவ்வை பண்பாட்டு இயக்கத்தின் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அந்த இயக்கத்தின் தலைவர் பாளையங்கோட்டை ஐயா, இந்திய அரசு பெட்ரோல் டீசல் விலையை மானிய விலையில் லிட்டர் 55 ரூபாய்க்கும் டீசல் லிட்டர் 45 ரூபாய்க்கும் எந்தவித வரியும் இல்லாமல் மீனவர்களுக்கு வழங்குவது போல் நாடு முழுவதும் உள்ள அத்தனை விவசாயிகளுக்கும் பெட்ரோல் டீசல் மானிய விலையில் வழங்க வேண்டும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஏழை விவசாயிகளின் கண்ணீரை துடைக்கும் வகையில் நாடு முழுவதும் பெட்ரோல் டீசல் விலை இறக்குமதி விலைக்கு வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கினால் மட்டுமே விவசாயிகளை காப்பாற்ற முடியும் என்றார். விவசாயிகள் வங்கியில் வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியாமல் இருக்கிறார்கள். அதானி அம்பானிக்கு 60 ரூபாய் வரி போடலாம், ஆனால் ஏழை விவசாயிகளுக்கு 60 ரூபாய் வரி போடக்கூடாது. அதானி அம்பானி வெளிநாட்டு மக்களுக்காக உழைக்கிறார்கள், ஆனால் விவசாயிகள் உள்ளூர் மக்களுக்கு உணவு உற்பத்தி செய்கிறார்கள். எனவே மத்திய அரசு உடனடியாக பெட்ரோல் டீசல் மானிய விலையில் கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை தஞ்சையில் கையெழுத்து இயக்கம் துவங்குகிறோம் என்றார். பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க 4 பேர் முடிவு எடுக்க முடியும். நரேந்திர மோடி, ராகுல் காந்தி, தமிழக முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. இந்த 4 பேரின் கவனத்தை விவசாயிகள் பக்கம் திருப்புவதற்காக அவர்களுடைய படத்தை முகமூடி அணிந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருக்கிறோம் என்றார். அவ்வை பண்பாட்டு இயக்கத்தின் தலைவர் ஐயா.
இந்திய அரசாங்கம் விவசாயிகளுக்கு பெட்ரோல் டீசல் மானிய விலையில், அதாவது இறக்குமதி விலையில் பெட்ரோல் லிட்டர் 55 ரூபாய்க்கும் டீசல் லிட்டர் 45 ரூபாய்க்கும் எந்தவித வரியும் இல்லாமல் மீனவர்களுக்கு எப்படி கொடுக்கிறார்களோ அதே போன்று நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய அத்துணை விவசாயிகளுக்கும் பெட்ரோல் டீசல் மானிய விலையில், அடக்க விலையில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தஞ்சையிலிருந்து கையெழுத்து இயக்கம் துவங்கி இருக்கிறோம். அதானி அம்பானிக்கு 60 ரூபாய் வரி போடலாம், ஏழை விவசாயிக்கு 60 ரூபாய் வரி போடக்கூடாது. அம்பானி அதானி எல்லாம் வெளிநாட்டு மக்களுக்காக உழைக்கிறார்கள், இந்திய விவசாயிகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவை உற்பத்தி செய்கிறார்கள். எனவே மத்திய அரசாங்கம் உடனடியாக பெட்ரோல் டீசல் மானிய விலையில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தஞ்சையிலே கையெழுத்து இயக்கம் துவங்கி இருக்கிறோம்.